முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 48 அ. தலைப்பு அர்ஜுனன் பேச்சு. The speech of Arjuna. Udyoga Parva, section 48A. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி 8, யானசந்தி பருவம் 2. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனன் என்ன சொல்லி அனுப்பினான் என்று திருதராஷ்டிரன் சஞ்சயனை கேட்பது. யுதிஷ்டிரன் அனுமதியின் பேரில் கிருஷ்ணனின் முன்னிலையில் அர்ஜுனன் பேசியதை சஞ்சயன் சொல்ல ஆரம்பித்தது. நாட்டை திருப்பிக் கொடாவிட்டால் போர் உறுதி என்றும் யுதிஷ்டிரன், பீமசேனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரின் வீரத்தை நேரில் பார்க்கும்போது நேரப்போகும் போரை குறித்து துரியோதனன் வருந்துவான் என்று அர்ஜுனன் சொன்னதாக சஞ்சயன் சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 48 அ, அர்ஜுனன் பேச்சு இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, அழிவிலா வலிமை கொண்டவனும் போர் வீரர்களின் தலைவனும் தீயோரின் உயிரை அழிப்பவனுமான தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் என்ன வார்த்தைகளை சொன்னான் என்பதை என் பிள்ளை இந்த துரியோதனன் மற்றும் இந்த மன்னர்கள் முன்னிலையில் சொல்லும்படி நான் உன்னை கேட்கிறேன் என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், போர் செய்யும் ஆவலில் இருக்கும் உயர் ஆன்ம மகாத்மாவான அந்த அர்ஜுனன் கிருஷ்ணன் கேட்டுக்கொண்டிருக்கையில் யுதிஷ்டிரனின் அனுமதியின் பேரில் சொன்ன வார்த்தைகளை துரியோதனன் கேட்கட்டும். போரிட அஞ்சாதவனும் தனது கரங்களின் வலிமையை உணர்ந்தவனும் போரிட ஆவலுள்ள வீரனுமான கிரீடி அந்த அர்ஜுனன் வாசுதேவனின் அந்த கிருஷ்ணனின் முன்னிலையில் என்னிடம் இப்படியே பேசினான். ஓ சூதரே சஞ்சயரே, எப்போதும் எனக்கு எதிராக போரிட விரும்புபவனும் சிறுமதி கொண்டவனும் வாழ்நாள் எண்ணப்பட்டவனும் தீய பேச்சு உடையவனும் தீய ஆன்மா கொண்டவனுமான சூத மகன் அந்த கர்ணன் கேட்டுக்கொண்டிருக்கையில் குருக்கள் அனைவரின் முன்னிலையில் பாண்டவர்களுக்கு எதிராக போரிடக் கூடியிருக்கும் மன்னர்கள் கூடுகை கேட்டுக்கொண்டிருக்கையில் திருதராஷ்டிரர் மகனிடம் அந்த துரியோதனனிடம் இவற்றைச் சொல்வீராக.
நான் இப்போது சொல்லும் அனைத்து வார்த்தைகளையும் ஆலோசகர்களுடன் அமைச்சர்களுடன் கூடிய அம்மன்னன் அந்த துரியோதனன் நன்றாக கேட்கும்படி சொல்வீராக என்றான் அர்ஜுனன். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, வஜ்ரத்தை தாங்கிய தங்கள் தலைவனின் அந்த இந்திரனின் வார்த்தைகளை கேட்க ஆவலுடன் இருக்கும் தேவர்களைப் போலவே பாண்டவர்களும் ஸ்ரீஞ்சயர்களும், அதாவது சிருஞ்சயர்களும் கிரீடியால் அந்த அர்ஜுனனால் சொல்லப்பட்ட அந்த பயங்கரமான வார்த்தைகளை கேட்டனர். காண்டீவம் தாங்குபவனும் போரிடும் ஆவலுள்ளவனும் தாமரை மலரைப் போல கண்கள் சிவந்தவனுமான அர்ஜுனன் பேசிய வார்த்தைகளே இவையே. அஜமீட குலத்தைச் சேர்ந்தவரான மன்னன் யுதிஷ்டருக்கு திருதராஷ்டிரர் மகன் துரியோதனன் அவருடைய நாட்டை திரும்ப ஒப்படைக்கவில்லை என்றால் ஏதோ சில பாவச் செயல்களுக்கான விளைவுகளை உண்மையில் திருதராஷ்டிரர் மகன்கள் இன்னும் அறுவடை செய்யவில்லை என்றே பொருள். ஏனெனில் சொர்க்கத்தையும் பூமியையும் எரிக்க வல்லவர்களான பீமசேனர், அர்ஜுனன், அசுவினிகள் அதாவது நகுல சகாதேவர்கள், வாசுதேவன் அதாவது கிருஷ்ணன், சினியின் மகன் சாத்யகி மற்றும் தவறிழைக்காத கரங்கள் கொண்ட திருஷ்டத்யும்னன், சிகண்டி, இந்திரனைப் போன்ற யுதிஷ்டர் ஆகியோருக்கு தீங்கிழைக்கும் நோக்கத்தில் அவர்களுடன் போரை விரும்புவது அத்தகைய நிலையையே, அதாவது செய்த பாவங்களை அறுவடை செய்யும் நிலையையே கொடுக்கும். திருதராஷ்டிரனின் மகன் துரியோதனன் போரை விரும்பினால் பாண்டவர்களின் அனைத்து நோக்கங்களும் நிறைவேறியதாகவே ஆகும். எனவே பாண்டுவின் மகன்களுக்கு அமைதியை முன்மொழியாதீர். விரும்பினால் அவர்களை போரிடச் செய்யும். நாட்டை விட்டு துரத்தப்பட்டிருந்த நாட்களில் அறம் சார்ந்த பாண்டுவின் மகனான யுதிஷ்டிரர் காட்டில் துயரப்படுக்கையில் கிடந்தார். ஓ, இப்போது அதைவிட வலிமிகுந்த படுக்கையில் வெறும் பூமியில் வெறுந்தரையில் துரியோதனன் கிடக்கட்டும். உயிரிழந்து தனது கடைசி படுக்கையாக அவன் அந்த துரியோதனன் அதில் அந்த படுக்கையில் கிடக்கட்டும். அநீதி மிக்க தீயவனான துரியோதனனால் ஆளப்படும் மனிதர்களை அடக்கம், அறிவு, தவம், சுய கட்டுப்பாடு, வீரம் மற்றும் அறத்தால் கட்டுப்படுத்தப்படும் வலிமை ஆகியவற்றை கொண்ட பாண்டுவின் மகன் அந்த யுதிஷ்டிரன் தம் பக்கத்திற்கு வென்றெடுப்பாராக.
ஏராளமாக ஏமாற்றப்பட்டாலும் பணிவு, நீதி, தவம், சுய கட்டுப்பாடு மற்றும் அறத்தால் கட்டுப்படுத்தப்படும் வீரம் ஆகியவற்றை கைக்கொண்டு எப்போதும் உண்மையே பேசும் எங்கள் மன்னன் யுதிஷ்டிரர் அந்த பெரும் தவறுகளை பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு அவை யாவையும் மன்னித்தார். முறையான கட்டுப்பாட்டுக்குள் ஆன்மாவை வைத்திருக்கும் பாண்டுவின் மூத்த மகன் யுதிஷ்டிரர் ஆண்டாண்டு காலமாக திரண்டிருக்கும் தனது பயங்கரமான கோபத்தை எப்போது கௌரவர்கள் மேல் எரிச்சலுடன் செலுத்துவாரோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். கோபத்தால் அலர்ச்சியடையும் யுதிஷ்டிரர் சுற்றியிருக்கும் உலர்ந்த புற்களை வெப்பகாலத்தில் எரிக்கும் சுடர்மிக்க நெருப்பு போல திருதராஷ்டிரர் கூட்டத்தை தனது கண் பார்வையாலேயே எரித்து விடுவார். தேரில் இருந்து கொண்டு கைகளில் கதாயுதத்துடன் தனது கோபத்தின் நஞ்சை உமிழும் பயங்கர உந்துவேகம் கொண்ட கோபக்கார பாண்டவரான பீமசேனரை திருதராஷ்டிரர் மகன் துரியோதனன் எப்போது காண்பானோ அப்போது துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். எப்போதும் படையின் முன்னணியிலிருந்து போரிடுபவரும் கவசம் பூண்டவரும் பகை வீரர்களை சாய்க்கும் போது தன் தொண்டர்களாலேயே காணப்படாதவரும் எதிரியின் அணிகளுக்கு யமனைப் போல அழிவை உண்டாக்குபவருமான பீமசேனரை உண்மையில் எப்போது காண்பானோ அப்போது பெரும் வீணனான துரியோதனன் எனது வார்த்தைகளை நினைவு கூர்வான். மலைச்சிகரங்களைப் போல இருக்கும் யானைகள் உடைந்த மிடாக்களில், அதாவது பீப்பாய், அதிலிருந்து பாயும் நீரைப் போல தலைகள் உடைந்து ரத்தம் பாயும்படி பீமசேனரால் சாய்க்கப்படுவதை எப்போது பார்ப்பானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். பயங்கர முகத்தோற்றத்தோடும் கைகளில் கதாயுதத்தோடும் பசு கூட்டத்தின் மீது விழும் பெரும் சிங்கத்தைப் போல திருதராஷ்டிர மகன்கள் மீது உக்கிரமாய் விழும் பீமர் எப்போது அவர்களை கொல்வாரோ அப்போது துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். பெரும் ஆபத்திலும் பயமில்லாமல் போரிடுபவரும் ஆயுதங்களில் நிபுணரும் போரில் பகைவர் படையை கலங்கடிப்பவரும் தனது தேரில் தனியராக நின்று எதிரியின் மேன்மைமிக்க தேர் கூட்டங்களையும் தரைப்படையினரையும் தனது கதாயுதத்தால் நசுக்குபவரும் இரும்பு போன்ற வலிமையான தனது சுருக்குகளால் எதிரிப்படையின் யானைகளை கைப்பற்றுபவருமான பீமர், துணிவு மிக்க வனவாசி ஒருவன் கோடரியால் காட்டை வெட்டி போடுவதைப் போல திருதராஷ்டிரர்கள் கூட்டத்தை எப்போது வெட்டி போடுவாரோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். நெருப்பினால் எரிக்கப்பட்ட கூரை வீடுகள் நிறைந்த கிராமத்தைப் போலவும், மின்னலால் எரிக்கப்பட்ட விளைந்த பயிரைப் போலவும் தார்த்தராஷ்டிர கூட்டம் எரிக்கப்படுவதை அவன் அந்த துரியோதனன் எப்போது காண்பானோ, பரந்த தனது பெரிய படை சிதறிப்போவதையும் அதன் தலைவர்கள் கொல்லப்படுவதையும் அச்சத்தால் பீடிக்கப்பட்ட மனிதர்கள் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுவதையும் அனைத்து வீரர்களும் புழுதியில் சாய்க்கப்படுவதையும் பீமசேனரால் தீக்கப்படுவதையும் உண்மையில் எப்போது காண்பானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். அற்புத சாதனைகள் கொண்ட போர் வீரனும் தேர் வீரர்கள் அனைவரிலும் முதன்மையானவனும் மிகச் சாதுரியமாக நூற்றுக்கணக்கான கணைகளை அடிப்பவனுமான நகுலன் துரியோதனின் தேர் வீரர்களை எப்போது சிதைப்பானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். வாழ்வின் அனைத்து வசதிகளையும் ஆடம்பரங்களையும் அனுபவித்து பழக்கப்பட்ட நகுலன் காடுகளில் நீண்ட காலம் தான் துன்பப் படுக்கையில் உறங்க நேர்ந்ததை நினைவு கூர்ந்து கோபம் கொண்ட பாம்பைப் போல தனது கோபமெனும் நஞ்சை எப்போது உமிழ்வானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். ஓ சூதரே, சஞ்சயரே, தங்கள் உயிர்களையே விட தயாராக இருக்கும் கூட்டணியில் அந்த கூட்டணியில் உள்ள ஏகாதிபதிகள் நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரால் தூண்டப்பட்டால் தங்கள் பிரகாசமிக்க தேர்களில் படைகளை எதிர்த்து உக்கிரமாய் முன்னேறி வருவார்கள். இதைக் காணும் போது திருதராஷ்டிரர் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். ஆயுதங்களை நன்கு அறிந்தவர்களும் வயதில் இளையோராக இருந்தாலும் செயல்களால் அப்படி இல்லாதவர்களுமான திரௌபதியின் எங்கள் 5 வீர மகன்கள் உயிருக்கு அஞ்சாமல் விரைந்து வருவதை குரு இளவரசன் அந்த துரியோதனன் எப்போது காண்பானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். படுகொலை புரியும் நோக்கோடு ஒலியற்ற சக்கரங்கள் கொண்டதும் தடுக்க முடியாததும் தங்க நட்சத்திரங்கள் கொண்டதும் நன்கு பழக்கப்பட்ட குதிரைகளால் இழுக்கப்படுவதுமான தனது தேரில் ஏறி வருபவனும் ஆயுதங்களில் திறன் கொண்ட போர் வீரனுமான சகாதேவன் அச்சுறுத்தும் பேரழிவுக்கு மத்தியில் தனது தேரில் அமர்ந்து வருவதையும் இடதுபுறமும் வலதுபுறமும் திரும்பி அனைத்து புறங்களிலும் எதிரிகள் மேல் விழுவதையும் எப்போது காண்பானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான். பணிவுள்ளவனே ஆனாலும் பலமிக்கவனும் போரில் திறம் பெற்றவனும் உண்மையுள்ளவனும் அறநெறிகளின் அனைத்து வழிகளையும் அறிந்தவனும் பெரும் சுறுசுறுப்பும் இயற்கையான தூண்டலும் கொண்டவனுமான சகாதேவன் கடும் மோதலில் காந்தாரியின் மகன் துரியோதனன் மீது விழுந்து அவனது தொண்டர்கள் அனைவரையும் உண்மையில் எப்போது நிர்மூலமாக்குவானோ அப்போது திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் இந்த போருக்காக வருந்துவான் என்றான் அர்ஜுனன். இத்துடன் Udyoga Parva பகுதி 48 அ அர்ஜுனன் பேச்சு இப்பதிவு நிறைவுற்றது.